வாரி அள்ளி கொடுங்க. ஏன்பா இப்படி கொடுக்குற அப்படின்னு கேட்டால், இதுக்கு 100 மடங்கு எனக்கு வரும், 1000 மடங்கு எனக்கு வரும் அப்படின்னு விதைக்க ஆரம்பியுங்கள். ஹல்லேலூயா. கொடுக்க ஆரம்பியுங்கள். எல்லாம் உங்களுக்கு வந்தே ஆகணும். அதாவது அந்த லா வந்து என்னைக்குமே மாறாது. விதி மேலேருந்து ஒரு பொருளுக்கு விழுந்தா அது கீழே தான் விழும்னா அது விழும். அதே மாதிரி தான் விதைத்தல் அறுத்தல் சொல்றது. விதைக்கிறவனுக்கு கட்டாய அறுவடை கொடுத்தே ஆக வேண்டும். ஹல்லேலூயா. அவன் எதை விதைக்கிறானோ அதை அவன் அறுத்து தான் ஆக வேண்டும். ஆகையினால விசுவாசத்தோடு கூட நீங்க என்ன செய்ய வேண்டாம், ஆண்டவருடைய ராஜ்யத்தை கொடுங்க. எல்லாருக்கும் எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து விட்டார் என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட நீங்கள் அதை துதிக்க ஆரம்பிக்கும் போது, நீங்க தேவனை மகிமைப்படுத்த ஆரம்பிக்கும் போது, உனக்கு ஒண்ணுமே இல்லையாப்பான்னு சொல்லுவாங்க. எனக்கு எல்லாமே இருக்கிறது. ஹல்லேலூயா. நான் எல்லாமே எங்க இருக்குது? எனக்குள்ள இருக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க வீடு எங்க இருக்குது? உங்களுக்குள்ளதான் இருக்குது. உங்க கார் எங்க இருக்குது? உங்களுக்குள்ள ஆவியில் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. உங்களுக்கு தேவையான பணம் எல்லாம் இங்க தான் இருக்குது. நீங்க துதிக்க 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 இது ஒவ்வொன்றா உள்ள இருந்து வெளியே சாடி சாடி வந்துட்டே இருக்கும். ஹல்லேலூயா. எல்லாம் வந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் வரும்போது நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ, என்னெல்லாம் யோசிக்கிறீங்களோ, எதெல்லாம் ஆண்டவர் கொடுத்தாது அத்தனையும் உங்களுக்கு இருக்கும். ஹல்லேலூயா. நாங்க அப்படிதான் இங்க வந்தோம். உங்க பாஸ்டர் கேட்டு பாருங்க, எங்களுக்கு அடுத்த நேரம் கஞ்சி குடிக்கிற வழி இல்லாமல் உட்காந்துருந்தோம். எங்களுக்கு நாங்கள் ஒரு வீட்டில் தங்கியிருந்தோம். பக்கத்து வீட்டுக்காரங்க எங்களுக்கு டிஃபன் வைப்பாங்க, காலையில் கொடுப்பாங்க. அந்த டிஃபனை நாங்கள் 3 நேரம் சாப்பிடுவோம். அப்படி தான் இந்த சென்னையில் இதே மணலியில் தான் நாங்கள் இருந்தோம். உங்கள் பாஸ்டர் முட்டங்கால் போட்டால் 3 மணிக்கூர் 4 மணிக்கூர் போடுவார். இவர் போட பார்த்து இனி ஒருத்தர் அவர் வந்து கேட்பார், ராபர்ட் பாஸ்டர் எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணார்? அவராக ஒரு 3 மணி நேரம் அடித்து தள்ளிட்டு போயிட்டார் அப்படின்னா, அப்படியா, அவர் 4 மணி நேரம் நிற்பார் முழங்கால். அப்படி ஊழியம் செய்கிறதுலையும் ஜெபிக்கிறதுலையும் அப்படி போட்டி போட்டு என்ன செய்தாங்க, ஜெபம் பண்ணணும். புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு வந்து எங்களுக்கு இல்லைன்னு சொல்கிறது ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் ஆண்டவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர், எல்லாவற்றையும் கொடுத்து நிரப்பி இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். அதே தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். உங்க வாழ்க்கையிலும் எல்லா குறைவுகளையும் அவர் நிறைவாக்குவார். நாம் அஞ்ஞானிகளைப் போல் ஜெபிக்கிறதை நிறுத்திவிட்டு நம்ம ஞானிகளாக என் தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நான் போகிற பாதை என்னதென்று அவருக்கு தெரியும். யோபு ஒரு நாள் பெரிய வேதனையின் மத்தியில போகும்போது அவனை எல்லாரும் வந்து பரியாசம் பண்ணாங்க, நிந்திட்டாங்க, அவமானம். சொந்த நண்பர்கள் சொன்னாங்க, நீ ஒரு பாவியா தான் இருந்திருப்ப, நீ ஒரு துன்மார்க்கனா நடந்திருப்ப, அதனாலதான் இவ்வளவு உன்னை விட்டு போயிட்டது. அவன் சொல்றான், நான் என் வழிகளை நான் அவருக்கு முன்பாக ரூபாந்தரப்படுத்துவேன், நான் போகிற பாதை என்னதென்று அவர் அறிவார். என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். கடைசி நாளில் அவர் பூமி மேல் நிற்பார். அந்நிய கண்களால் அல்ல, என் சொந்த கண்ணால் அவரை காண்பேன் என்று சொல்லி அவன் அறிக்கை பண்ணினான். அவன் ஆண்டவரை துதித்தான், அவன் தேவனை மகிமைப்படுத்தினான். அவன் சொன்னது போலவே அவனுக்கு எல்லாமே இரட்டைப்பாக திரும்பி வந்தது.